சாஃப்டான பூரண போலி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதை வந்து ரெண்டு விதமான பூரணம் வச்சு பண்ணலாம். கடலைப்பருப்பு பூரணம், தேங்காய் பூரணமும் வச்சு பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பூரணம் பண்ணியிருக்கேன். இது பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம தேங்காய் பூரணம் வச்சு பண்ணாலுமே இந்த போலி பார்த்திங்கன்னா 2 நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல லேயராக வரும். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பண்டிகை கால பலகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நான் மாவு பிணைஞ்சு எடுக்கிறதுக்காக 250 ml அளவுள்ள மெஷரிங் கப்பால் அரை கப்பு கோதுமை மாவும் அரை கப்பு மைதா மாவும் எடுத்திருக்கேன். நீங்கள் முழுக்க முழுக்க கோதுமை மாவுலையும் செய்யலாம், அல்லது முழுக்க முழுக்க மைதா மாவுலையும் செய்யலாம். நான் இன்றைக்கி பாதி மைதா பாதி கோதுமை அளவுக்கு எடுத்துகிட்டு இது கூட ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நம்ம இந்த போலி நெய் விட்டு சுடாட்டி போனாலும் இந்த மாவு பிணையும் போது கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்து மாவு பிணைஞ்சிட்டோம்னா நம்ம நெய்யில் சுட்ட மாதிரியே நல்லா வாசனையாக இருக்குங்க. சில பேருக்கு அந்த நெய்யோட வாசனை பிடிக்காது. அப்படிப்பட்டவங்க நெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த மாவு வந்து நம்ம சப்பாத்திக்கு பூரிக்கு பிணையிற மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி பிசு பிசுப்பு பதமாக பிணைஞ்சிக்குங்க. பிணைஞ்சிட்டு இதுக்கு மேலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எப்பயுமே போலிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தடவிட்டு இந்த மாவு பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது நல்லா ஊறணுங்க. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா ஒரு 2 மணி நேரம் கூட ஊற விடலாம். ஊற ஊற நம்மளோட போலி நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாவோட பதம் பார்த்திங்கன்னா நல்லா ஜவ்வு மாதிரி ஆகிடும். அப்போ தான் நமக்கு போலி வந்து உள்ள ஸ்டஃபிங் வச்சு சாப்பிட்டாலுமே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாவு அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்குள்ளே வைக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான தேங்காய் பூரணம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு நல்லா அழுத்தி அழுத்தி தேங்காய் துருவல் எடுக்க போகிறேன். அதுக்கு 3/4 கப்பு வெல்லம்ன்றது சரியான அளவில் இருக்கும். இப்போ இந்த வெல்லத்து கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும். இது கூட அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு வாசனைக்காக ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இது நல்லா கெட்டிப்பட்டு ஒரு அல்வா பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா இதிலே வந்து இந்த வெல்லத்தோட தேங்காய் சேர்ந்து நல்லா சுண்டிடுறதுனால இது 2 நாள் வச்சுருந்தாலுமே கெட்டு போகாது. இப்போ இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரட்டும். இப்போ இந்த பதம் வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். நீங்கள் இறக்கும் போதே ரொம்ப கெட்டியாக எடுத்துட்டிங்கன்னா பூரணம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜ் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளோட பூரணம் ரெடி ஆகிடுத்து. மாவும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன்.
இப்போ இந்த மாவோட பதமே பார்த்திங்கன்னா நல்லா ஊறிட்டு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பதத்தில் இருக்கணும் போலிக்கு எப்பயுமே மாவு. நம்ம சப்பாத்தி அளவுக்கு மாவு பிணைஞ்சிட்டு போலி செஞ்சோம்னா அந்த போலி பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு கொல கொலன்னு பதத்தில் இருக்கணும். இப்போ அதை தட்டி எடுக்கிறதுக்கு வாழலையோ அல்லது இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு, பட்டர் பேப்பர் எது வேணால் எடுத்துக்கலாங்க. நமக்கு எது சட்டுன்னு கிடைக்குதோ அந்த பொருளை எடுத்துக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி வாழலை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்க போகிறேன். ஒரு 2 சொட்டு அளவுக்கு எண்ணெய் தடவிட்டு இப்போ நம்ம பிணைஞ்சி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு உருண்டை அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இந்த போலி செய்யறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் போலி செய்வாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து கொஞ்சமாக தட்டிட்டு இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை நம்ம எந்த அளவுக்கு மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கு பூரணம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் பூரணம் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு தேங்காய் துருவலுக்கு 3/4 கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்தோம். இது வந்து சரியான இனிப்பில் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தேவைன்னா நீங்கள் ஒரு அரை கப்பு அளவுக்கு கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ இது மாவை வந்து நம்ம நல்லா இழுத்து மூடிட்டு இதுக்கு மேலே வாழலை வச்சும் தட்டலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியணுன்றதுனால நான் ஒரு பிளாஸ்டிக் ஷீட் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஷீட் போட்டு நம்ம தட்டும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. இப்படி நம்ம கையால் தீத்துனாலே நல்லா வந்து அந்த மாவு பரவி கொடுக்கும் பாருங்கள். இப்போ இதில் வந்து பூரணம் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்குது இல்லைங்களா, ஆனால் வெளியில் வரலை. அந்த மாவு அந்த அளவுக்கு நைஸாக இருக்குது. நம்ம தோசை கல்லில் போட்டு சுட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பூரணம் கொஞ்சம் கூட வெளியே வராது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட போலி ரொம்ப சூப்பராக வரும். இப்போ தோசை தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிருக்கேன். நம்ம மாவு பிணையும் போதே எண்ணெய் வந்து மேலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டதுனால நமக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. சுட்டு எடுக்கும் போது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நெய் விட்டும் சுட்டு எடுத்துக்கலாம். அல்லது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் 2 பக்கமும் பெரட்டி போட்டு எடுத்தாலும் இந்த பூரணம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மாவு மட்டும் குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. உங்களோட போலி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த மாதிரி நம்ம ஓரங்களை அழுத்தி விடும்போது நல்லா உப்பி வருது பாருங்கள். நம்ம தட்டும்போது அந்த பூரணம் வெளியே தெரிஞ்சது இல்லைங்களா, ஆனால் சுட்டு எடுக்கும்போது அந்த பூரணம் கொஞ்சம் கூட தவாவில் வரல பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க இந்த போலி. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒன்று ஒன்று உங்களுக்கு அந்த மாதிரி தட்டி காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா உள்ள பூரணம் வச்சு மூடிட்டு லைட்டாக தட்டி விட்டுட்டு நம்ம அந்த ஷீட்டு போட்டு கையால் தீத்தனாலே போதும், நல்லா பரவி கொடுக்கும் பாருங்கள் இந்த மாவு.
இந்த மாதிரி எல்லா பக்கமும் பூரணம் படுற மாதிரி தடவிட்டு நம்ம இதை தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இதை எவ்வளோ மெலிசாக வேணாலும் செய்யலாங்க. நம்ம கையால் தட்டுறதை விட இந்த மாதிரி தீத்தி எடுத்திங்கன்னா உங்களுக்கு போலி பார்த்திங்கன்னா அவ்வளோ மெலிசாக நம்ம கடைங்கள்லாம் கிடைக்கிற மாதிரி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இது மாதிரியே நம்ம எல்லா போலியும் சுட்டு எடுத்தாச்சு. நம்ம இன்றைக்கி எடுத்த அளவில் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சைஸும் இல்லாமல் சின்ன சைஸும் இல்லாமல் மீடியம் சைஸில் ஒரு 6 போலி வந்ததுங்க. நம்ம எடுத்த பூரணமும் அந்த மாவும் கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.